ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்பவே வித்தியாசமான சிக்கன் பிரியாணி தான் ட்ரை பண்ணியிருக்கோம். செஃப் தீனா சேனல் பார்த்து இன்ஸ்பயர் ஆகி ட்ரை பண்ண பிரியாணி தான் இது. கீரனூர் மட்டன் பிரியாணியை நாங்கள் ரீக்ரியேட் பண்ணி சிக்கன் பிரியாணியாக செஞ்சுருக்கோம். ரொம்பவே வித்தியாசமான டேஸ்ட்டில் இருந்தது. எங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. குறிப்பாக குட்டீஸ்க்கெல்லாம் இந்த பிரியாணி ரொம்பவே பிடிக்கும். இந்த கீரனூர் சிக்கன் பிரியாணியை நாங்கள் எப்படி செஞ்சோம் அப்படின்றத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
என்ன இது?
கீரனூர் சிக்கன் பிரியாணி செய்யறதுக்கு ரெண்டு விதமாக வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கணும். ஸ்லைஸாக கட் பண்ணது வதக்கிறதுக்கு, பெருசு பெருசாக கட் பண்ணது அரைக்கிறதுக்கு. கிளியராக தெரியணும் அப்படின்றதுனால தேவையான பொருட்களை நாங்கள் ஒரே பிளேட்டில் வச்சுட்டோம். இதெல்லாம் தான் ஆல் ஸ்பைசஸ், இந்த பிரியாணிக்கு சேர்க்க வேண்டிய பொருட்கள். ஆல் ஸ்பைசஸோடைய அளவை நான் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே பண்ணியிருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. தக்காளியை அரைச்சி தான் யூஸ் பண்ண போகிறோம், அதனால தான் ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்து அந்த ஆல் ஸ்பைசஸை பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாமே தனித்தனியாக அரைச்சி எடுத்துக்கணும். நாங்கள் 2 கிலோ அளவுக்கு பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பொருட்களை எடுத்திருக்கோம். புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் இதையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். இந்த கீரனூர் பிரியாணிக்கு கட்டாயம் கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அளவெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த பிரியாணியை கட்டடுப்பில் தான் செய்ய போகிறோம். பிரியாணி பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை போட்டு பொரிஞ்சதும் ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்க வெங்காயம் போட்டு வதக்கணும். ஏற்கனவே எடுத்து வச்சிருக்க ஆல் ஸ்பைசஸை பொடி பண்ணி வச்சிருக்கோம். பட்டை லவங்கம்லாம் தாளிக்கிறதுக்கு மட்டும் சும்மா ரெண்டு ரெண்டு போட்டு தாளிச்சா போதும். அடுத்ததாக 2 கிலோ பிரியாணி செய்யறதுக்கு 2 கிலோ சிக்கனை ரெடி பண்ணிட்டு இருக்கோம். தயிரும் மஞ்சள் தூளும் சேர்த்து மேரினேட் பண்ணி வச்சிருக்கோம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் புதினா, பச்சை மிளகா, கொத்தமல்லி அரைச்சி வச்சிருக்கோம் பாருங்க, அதையும் சேர்த்து வதக்கணும். ஒரு 2 நிமிஷம் கலர்னதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்க்கணும். அந்த பிரியாணியை அப்படியே ரீக்ரியேட் பண்ணுறதுனால வீடியோவில் எப்படி சொல்லியிருந்தாங்களோ அந்த மெத்தடில் தான் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். அதனால தான் இஞ்சி பூண்டையும் தனித்தனியாக அரைச்சி வச்சிருக்கோம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதும் வெங்காயம் அரைச்சி வச்சிருக்கோம் பாருங்க, அதை சேர்த்துட்டு வெங்காயம் வதங்கிடுச்சுன்னா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுக்கு அடுத்து தான் அரைச்ச தக்காளி விழுதை சேர்க்கணும். தக்காளி விழுது சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கணும். பச்சை வாசனை போனதுக்கப்புறம் அரைச்சி வச்சிருக்க மசாலா பவுடரை சேர்க்கணும். ஆல்ரெடி புதினா கொத்தமல்லி பேஸ்ட்டில் பச்சை மிளகா சேர்த்து தான் அரைச்சிருக்கோம். அதனால் மிளகா பொடி ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கிளறி விடணும். இந்த ஸ்டேஜ்லேயே பிரியாணிக்கு தேவையான உப்பையும் சேர்த்துடணும். ஒரு 10 நிமிஷம் பொறுமையாக வதக்குனீங்க அப்படின்னா நம்ம சேர்த்துருக்க எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருக்க சிக்கனை சேர்க்கணும். சிக்கனை மசாலாவோட நல்லா கிளறி கொடுத்துட்டு 5 நிமிஷம் சிக்கனை மசாலா கூடவே வேக விடணும். இந்த கீரனூர் பிரியாணியை ஜீரக சம்பா அரிசியில் செஞ்சாதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நாங்கள் எடுத்திருக்க அரிசிக்கு 2 மடங்கு அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. நாங்கள் எப்படி அளவு எடுப்போம் அப்படின்னா, அரிசி 2 கிலோ அளவுக்கு எந்த பாத்திரம் இருக்கோ அந்த அளவுக்கு நாங்கள் எடுத்துட்டு அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை 2 மடங்கு சேர்த்துருவோம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கணும். காரமோ உப்போ கூட குறைய வேணும் அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆட் பண்ணாதான் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் கழுவி வச்சிருக்க அரிசியை போடணும். ஜீரக சம்பா அரிசி எப்போவுமே சீக்கிரமாக வெந்துடும்.
அதனால் அரிசியை சேர்த்து ஒரு கிளறு கிளறி கொடுத்துட்டு தீயை கம்மி பண்ணிடணும். தட்டு போட்டு மூடி நடுவில் நடுவில் கிளறி கொடுக்கணும். முக்கால் மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரத்துக்குள்ளே இந்த சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடும். அரிசி முக்கால் பாகம் வெந்ததுக்கப்புறம் நெருப்பு போட்டு தம் போடணும். தீயை ஃபுல்லாக அணைச்சிட்டு இருக்கிற நெருப்பு கட்டிகளை எடுத்து தம் வைக்கணும். தம் வச்சு ஒரு கால் மணி நேரத்தில் பிரியாணி ரெடி ஆகிடும். அதுக்குள்ளேயே நம்ம வந்து வெங்காய பச்சடி ரெடி பண்ணிடலாம். வெங்காயம் அரிஞ்சிட்டு அதில் தயிர் சேர்த்து, நாங்கள் செய்கிற வெங்காய பச்சடியில் எப்போவுமே சர்க்கரை போட்டு தான் செய்வோம். 2 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை போட்டுட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்த்தா போதும். இந்த வெங்காய பச்சடி ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நம்மளுடைய கீரனூர் சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக உதிரி உதிரியாக வந்திருக்கு அப்படின்னு. எப்பவும் செய்கிற பிரியாணியை விட இது வித்தியாசமாக செஞ்சதுனாலையோ என்னவோ டேஸ்ட் ரொம்பவே வித்தியாசமாக இருந்தது. எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. இந்த கீரனூர் சிக்கன் பிரியாணி ரீக்ரியேஷன் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. புதுசாக ஒரு பிரியாணி டேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் இந்த பிரியாணியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணாலே போதும், பர்ஃபெக்டான கீரனூர் சிக்கன் பிரியாணி செஞ்சிடலாம். இந்த மாதிரி புதுமையான ரெசிபிஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பிரியாணி வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.